சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பாவை பாடல் எண் பதினைந்து. பாடலும் உரையும். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றலையேன் மின் நங்கை மீர்போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஏடி இளங்கிளியே, இன்னும் உறங்குகின்றாயோ? நீ மிகவும் கெட்டிக்காரி. உன் பேச்சுக்களை முன்னமே அறிந்திருக்கிறோம், உன் வாயையும் அறிவோம். சீக்கிரம் நீ எழுந்து வா. இந்த கெட்டிக்காரத்தனம் தவிர உனக்கு என்று வேறு என்ன வைத்திருக்கிறாய்? எல்லோரும் வந்து விட்டார்கள், நீ வந்து எண்ணிக்கொள். குவலா குவலாய பீடம் என்னும் வலிய யானையை கொன்றவனை, பகைவரின் செருக்கை அழிக்க வல்லவனை, மாயவனை பாடு. சிவா திருச்சிற்றம்பலம்.